இன்பம் அளிப்பாயாக. வகுல்லி ஹுரூபின் மினல் குர்ஆனில் ஜஸாஆ. இரட்சகனே, பார்போற்றும் இம்மறையின் பகுதிகள் ஒவ்வொன்றின் மூலமாக மிகுந்த பயன்களை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹும்ம ரிஸ்குனா பில் அல்வில் உல்ஃபத்தன் பில் வலாயி பரக்கத்தன் பித்தாயி தௌபத்தன் பித்தாயி தௌபத்தன். இரட்சகா, இதில் உள்ள அலிஃபென்னும் நெருக்கத்தையும் பா என்னும் விஸ்தீரணத்தையும் தா என்ற தவறுகளை மன்னிப்பதையும் கா என்று கொண்டு விசாலமான பலன்கள் வழங்குவாயாக எங்கள் இரட்சகனே. ஜீமை ஜீமை கொண்டு இதய ஒளியையும் ஹாவை கொண்டு நுட்பமான யானத்தையும் ஹாவை கொண்டு நலவுகளையும் அருள்வாயாக. இரட்சகனே, தாளை கொண்டு அந்த ஆதாரங்களையும் தாளை கொண்டு நியமான மதியுட்பத்தையும் ராவை கொண்டு உன் கிருபை என்னையும் கிருபையையும் நாங்கள் கேட்கிறோம். யா அல்லாஹ், ஜாவை கொண்டு அக தூய்மையையும் சீனை கொண்டு சீர்மிகு சீதனை தன் குணத்தையும் ஷீனை கொண்டு தேக ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு நீ அருள்வாயாக. யா அல்லாஹ், சுவாதை கொண்டு மெய்யான வாழ்வையையும் லாதை கொண்டு மூலம் ஒளியையும் கோவை கொண்டு இலகுதலையும் பொலிந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, லாவை கொண்டு வகை நிறையும் ஐனை கொண்டு யானத்தையும் ஐனை கொண்டு பிறரிடம் தேவைற்று இருப்பதையும் நாங்கள் உன்னிடம் யாசிக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், பாவை கொண்டு யான தெளிவையும் வாவை கொண்டு உனது நெருக்கத்தையும் காப்பை கொண்டு உன் கீர்த்தியையும் நாங்கள் ஆசிக்கிறோம். யா அல்லாஹ், யா அல்லாஹ், லாமை கொண்டு உன் அருளையும் மீமை கொண்டு யான போதத்தையும் நூனை கொண்டு நூரே முஹம்மது என்னும் சோதியையும் எங்களுக்கு நீ நல்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், வாவை கொண்டு நாங்கள் சேர்ந்திருப்பதையும் யாவை கொண்டு நேரிய வழியையும் காவை கொண்டு நல்ல உறுதியையும் உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். யா அல்லாஹ், உன்னிடத்தில் நாங்கள் உறுதியை கேட்கிறோம். யா அல்லாஹ், எங் உன்னிடத்தில் நாங்கள் உறுதியை கேட்கிறோம். யா அல்லாஹ், கீர்த்திமிக்க இந்த குர்ஆனை கொண்டு எங்களுக்கு மிகுந்த பயன்களை பொழிவாயாக. யா அல்லாஹ், இந்த வசனங்களை கொண்டு பூர்ண யானங்களை கொண்டும் எங்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ஓதியதை அங்கீகரிப்பாயாக. நாங்கள் ஓதியதில் வரம்பு மீறியதையும் மறதியாகவும் தவறுதலாகவும் அதன் வார்த்தைகளை மாற்றி ஓதியதையும் நீ மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் முந்தியும் பிந்தியும் கூட்டியும் குறைத்தும் சந்தேகமாகவும் அவசரமாகவும் சோம்பலாகவும் நாவு நடுக்கத்தாலும் நிறுத்தக்கூடாத இடத்தில் நிறுத்தி ஓதியதையும் தெளிவாக ஓதக்கூடியதை பிரித்து ஓதியதையும் அழுத்தமாகவும் நீட்டியும் ஓத வேண்டியதை அழுத்தாமலும் நீட்டாமலும் ஓதியதை நீ மன்னித்து அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், பேரளவில் குர்ஆன் ஓதினோம் என்று இல்லாமல் உன் பொருத்தம் பெற்ற குர்ஆனை ஓதியவர்களாக யாக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இறைமறை அருள்மறையின் திருவசனத்தில் ஹம்சு சுக்கூன் அதன் குறியீடுகள் இவைகளை விட்டு ஓதியதையும் அருளை சுமந்த வசனங்களை அசைவற்று ஓதியதையும் வேதனையை விரிவிக்கும் வசனங்களை அச்சம் இல்லாமல் ஓதியதையும் நீ பொறுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பிழைகளை மன்னித்து நற்சாட்சி கூறுபவர்களின் கூட்டத்தில் எங்களை இணைத்து எழுதுவாயாக. யா அல்லாஹ், உயர்மறை திருக்குர்ஆனின் மூலம் எங்கள் உள்ளங்களை ஒளிமயமாக்குவாயாக. குர்ஆனின் பொருட்டினால் எங்கள் குண அதிசயங்களை அழகாக்குவாயாக. நரக நெருப்பிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. ஏழு நரகத்திலிருந்தும் எங்களுக்கு விடுதலை அளித்து விடுவாயாக. இந்த குர்ஆனை கொண்டு ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தை கொண்டும் நீ எங்களுக்காக அலங்கரித்து வைத்திருக்கின்ற எட்டு சுவர்க்கத்திற்கும் உரியவர்களாக முழு உம்மத்தையும் ஆக்கிய அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த வசனங்களின் பொருட்டினால் நாங்கள் இந்த வசனங்களை ஓதிக்கொண்டு நாங்கள் சுவனத்தில் நுழையக்கூடிய காட்சியை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்குளிர்ச்சியாக கண்டு நீ மனம் மகிழ்ச்சியாக எங்களை நீ பார்க்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன் மறை குர்ஆனை உலகிலே எங்களுக்கு உற்ற நண்பனாக்குவாயாக, கபரிலே நல்ல துணையாக்குவாயாக, முடிவு நாளிலே எங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக ஆக்குவாயாக. சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை கடப்பதற்கு எங்களுக்கு தோழமையாக்குவாயாக. சுவனத்திலே சுகமான தோழனாக ஆக்குவாயாக. நரகத்தை விட்டு தடையாக ஆக்குவாயாக. நன்மைகள் அனைத்தும் அறிவிக்கக்கூடிய குர்ஆனாக எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. எங்களுடைய வாழ்வு தாழ்வு, எங்களுடைய ஒழுக்கம், எங்களுடைய வார்த்தைகள், எங்களுடைய நடத்தைகள், எங்களுடைய தூக்கங்கள், எங்களுடைய விழிப்புகள், நாங்கள் பிறரிடம் அணுகுமுறைகள், எங்களுடைய வருமானங்கள் அனைத்தையும் ஹலாலாக ஆக்கி அருள் புரிவாயாக. இந்த குர்ஆனின் பொருட்டினால் எங்கள் குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்வாயாக. எங்களை பூரண சுகமாக்குவாயாக. நாவும் மனமும் ஒன்றுபட்டவர்களாக ஒன்றுபட்டவர்களாக ஆக்குவாயாக. நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்க்கக்கூடிய அறிவு திறனை எங்களுக்கு விசாலப்படுத்துவாயாக. யா கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே, யா அல்லாஹ், எங்க இரட்சகனே யா அல்லாஹ், உன் படைப்புகளில் சிறந்தவரும் தன் நுட்ப வெளிப்படும் தனமான உன்னுடைய ஜோதியான எங்கள் அருமை நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுக்கு அனைத்து நற்பாக்கியங்களையும் நீ தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்களின் பாவங்களையும் ஓதி கொடுத்து கொண்டிருக்கிற உஸ்தாதுமார் பாவங்களையும் நீ மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களது சேகுமார்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், உலகில் உள்ள மூமின்கள் முஸ்லிம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களை நிக்கா செய்த கணவர்மார்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. நாங்கள் பெற்ற பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களுக்கு அமைத்து கொடுத்த ஜோடிகளுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் கோடான கோடி பாவங்கள் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். அந்த பாவங்களை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ், மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். இந்த புனிதமான ஆசுராவுடைய நாளில் உன்னிடம் நாங்கள் கையேந்தி மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். வேலை செய்துவிட்டு கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். அந்த வேலையில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் நப்சுகளுக்கு நாங்கள் தீங்கு செய்து விட்டோம் யா அல்லாஹ். அந்த தீங்குகளை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால், நீ இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் யாரிடம் செல்ல முடியாது யா அல்லாஹ். உன் உன்னுடைய தயவிலே உன்னுடைய பார்வையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு உன்னை மறந்து இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நினைவூட்டி விடு யா அல்லாஹ். நீ எங்கள் மீது பொருந்து புரிந்துள்ள அருட்கொடைகள் ஏராளம் யா அல்லாஹ். எங்களுடைய தலையில் இருந்து உள்ளங்கால் வரை உன் அருட்கொடைகளே யா அல்லாஹ். காலையில் விழித்தது முதல் இரவு தூங்கும் வரை உன் அருட்கொடைகளே யா அல்லாஹ். நாங்கள் தூங்கிய பின்னும் நீயே எங்களை பாதுகாத்து அருள் புரிகிறாய் யா அல்லாஹ். இவ்வளவு அருள் புரிகிற உனக்கு நாங்கள் மாறு செய்து விட்டோம், நன்றி மறந்து விட்டோம் யா அல்லாஹ். இதோ நாங்கள் லேசான தௌபா செய்து விட்டோம் யா அல்லாஹ். நாங்கள் இஹ்லாஸாக கேட்கிறோம் யா அல்லாஹ். உன்னிலவே நாங்கள் மீள்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் மன்னிப்பை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். உன் அன்பை கொண்டு எங்களை மூடிக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த புனிதமான நாளின் பொருட்டினால் இந்த ஆசுரா தினத்தில் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சிறு பிள்ளையாக இருந்தபோது எங்கள் மீது அன்பு செலுத்துகின்ற பாசத்தை பொழிகின்ற எங்கள் தாய் தந்தையை தந்தாயா அல்லாஹ். எங்கள் அறிவு கண்ணை திறந்து பார்க்க கல்வியை வழங்கினாயா அல்லாஹ். சிரமம் வந்த போதெல்லாம் உதவி செய்தாயா அல்லாஹ். நோய் வந்த போது எல்லாம் குணமளித்தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்களும் பாவம் செய்த பாவிகளாக உன் தர்பாரில் கையேந்தி நிற்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு மன்னிப்பு வழங்கிவிடு யா அல்லாஹ். இந்த ஆசுராவுடைய நாளில் மன்னிப்பு வழங்கிவிடு யா அல்லாஹ். எங்கள் கைகளை காலியாக விட்டு விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை அடுத்தவரிடம் கையேந்த வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுடைய இந்த பணிவு நிலையின் மீது நீ இரக்கங்கொள் யா அல்லாஹ். எங்கள் பாவங்களை அகற்றி விடு யா அல்லாஹ். எங்கள் அமல்களை கபூல் செய் யா அல்லாஹ். எங்கள் நிலைமைகளை சீராக்கி விடு யா அல்லாஹ். உனக்கு வழிபடுவதையே எங்களின் வேலையாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், யா வதூத், அன்பாளனே, எங்கள் இரட்சகனே, எங்கள் முடிவை நல்ல முடிவாக ஆக்கி அருள் யா அல்லாஹ். எங்களுடைய நிலை உனக்கு வெளிப்படையாக தெரியும் யா அல்லாஹ். எங்களுடைய நிலையை நீ சீராக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ நல்ல காரியங்களை செய்யும்படி எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாய் யா அல்லாஹ். அதை நாங்கள் செய்து வர நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். தீய காரியங்களை விட்டு நாங்கள் ஒதுங்கி வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். உன் மன்னிப்பை தவிர எங்களுக்கு வேறு கதி இல்லை நாயனே யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தைகள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். மரணித்தவர்களுக்கு கபரை பூஞ்சோலையாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் நீ ஒப்புக்கொண்டு விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உயிரோடு இருக்கக்கூடிய தாய் தந்தைகளுக்கு ராசியாக ஆக்கி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இறந்து விட்ட எங்கள் பெற்றோரின் கபர்களை விசாலமாக்கி விடு யா அல்லாஹ். ஒளிமயமாக்கி விடு யா அல்லாஹ். உயர்ந்த தரஜாவை கொடுத்து விடு யா அல்லாஹ். நாங்களும் மரணிக்க இருக்கிறோம் யா அல்லாஹ். கடைசி நேரத்தில் கலிமாவை நாவிலே எங்களுக்கு நடத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இறுதி நேரத்தின் போது சைத்தான் வழிகெடுக்க முற்படும் போது உன் அருளை கொண்டு எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சக்கராத்தின் வேதனையை லேசாக்கி விடு யா அல்லாஹ். இலகுவான முறையில் எங்கள் ரூஹை கைப்பற்ற செய் யா அல்லாஹ். மஹ்ஷரின் வேதனையை அகற்றி விடு யா அல்லாஹ். கேள்வி கணக்கில் லேசாக்கு யா அல்லாஹ். சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை மின்ன வேகத்தில் கடக்க செய்து விடு யா அல்லாஹ். நாங்கள் சுவர்க்கத்தை கேட்பதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆனாலும் நீ வழங்கக்கூடியவனாக இருக்கிறாயா அல்லாஹ். எங்களுக்கு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் நயீம் என்ற சொர்க்கத்தை நசீபாக்கி விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை நாங்கள் சருகி விடாமல் எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். நரக வேதனை எங்களால் தாங்க முடியாது யா அல்லாஹ். உலகத்தில் ஒரு எறும்பு கடித்தால் கூட நீ எங்களை பாதுகாத்தது போல் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டும் உன்னுடைய இரக்கத்தை கொண்டும் எங்களை பல விதத்திலும் காப்பாற்றி வாழ வைத்துக் கொண்டிருக்க ரப்பல் ஆலமீனே, எங்களுடைய அனைத்து காரியத்திலும் மரண நேரத்திலும் மரணத்துக்கு பிறகு வாழ்விலும் ரப்பே ரஹ்மானே நீ எங்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்றி விடியா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். சிரமங்களில் இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். தனிமையில் மரணத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். முதுமையை தள்ளாட வைத்து விடாதே யா அல்லாஹ். பிறர் தயவில் எங்களை வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். பெற்றோருக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாக, அந்த பிள்ளைகளை கொண்டு துஆ செய்யக்கூடிய தாய் தந்தைகளாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஆண் மக்கள்களின் கைகளில் ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். யாரெல்லாம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோமோ யா அல்லாஹ், அந்த தேவையை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் ஆழ புதைந்திருப்பது கூட உனக்கு தெரியும் யா அல்லாஹ். மனிதர்களிடம் முறையிடாத எத்தனையோ சோதனை வேதனைகள் எங்கள் உள்ளத்தில் இருக்கிறது யா அல்லாஹ், உனக்கு தெரியும் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலைகளை மாற்றி கண்ணியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கடனை தீர்த்து ரப்பே ரஹ்மானே, எங்கள் வாழ்க்கையில் நிம்மதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னை வணங்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு பரிபூர்ணமாக்கி கொடு யா அல்லாஹ்.
எங்கும் நிறைந்தோனே இருக்கரம் ஏந்துகிறேன் அல்லாஹ்.
உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன்னுடைய இரக்கத்தை கொண்டு அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய சொல் செயலை நிம்மதியாக்கி கொடு யா அல்லாஹ்.
சங்கை
கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் யா அல்லாஹ், எல்லா குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய் அல்லாஹ். அவர்களின் ஸலவாத்தின் பொருட்டினால் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நோய் நொடிகளில் இருந்து எங்களை பாதுகாத்து, கவலை கஷ்டங்களில் இருந்து பாதுகாத்து, துன்ப துயரங்களில் இருந்து பாதுகாத்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் வணக்கத்துடனும் உன்னை வணங்கக்கூடிய சக்தியுடனும் குர்ஆனுடைய தொடர்புடனும் சூறாக்களுடைய நிம்மதியுடனும் சலவாத்தின் தாகத்துடனும் திக்ரின் தாகத்துடனும் துஆவின் வேகத்துடனும் எங்களுடைய வாழ்க்கையை வசந்தமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், ஆசுரா தினத்தில் அனைத்து நபிமார்களையும் காப்பாற்றிய வல்லவனே, ஆசுரா தினத்தில் அனைத்து பாக்கியங்களையும் தந்த ரப்புல் ஆலமீனே, ஆசுரா தினத்தில் நன்மைகளை எல்லாம் கொட்டி கொடுக்கும் வல்லவனே, இந்த தினத்தில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். நோன்பாளிகளாக இருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். நோன்பின் தாகத்தில் இருந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். எழுபதாயிரம் திரைகளையும் அகற்றி எங்கள் முகம் பார்த்து எங்களுடைய காரியங்களை நீ வெற்றியாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். அனைவருக்கும் நீடித்த ஆயுளையும் சரீர சுகத்தையும் நோயற்ற வாழ்க்கையையும் குறைவற்ற செல்வத்தையும் அருளையும் பொருளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு பிரியமானவர்களாக, உனக்கு உகந்தவர்களாக, ரசூலின் மஹப்பத்துக்குரியவர்களாக, அரிசி நிழலை அடைபவர்களாக, உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு சொர்க்கத்து நசீவானவர்களாக ஆக்கிய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஆசுரா தினத்தில் யாருக்கெல்லாம் பாவ மன்னிப்பு வழங்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். யாருக்கெல்லாம் நன்மைகளை அள்ளி கொடுக்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லையும் நன்மையாக ஆக்கி கொடியா அல்லாஹ், துவாவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்களை வாழச் செய்தார் என்றால் உனக்கு பிரியமான முறையில் வாழச் செய்யா அல்லாஹ். நீ மரணம் தருவும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்தவர்களாக, வீண் பேச்சை தவிர்த்தவர்களாக எங்களுடைய ரூஹு பிரியும் போது சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர கண்டு, மனம் குளிர கண்டு, நாங்கள் இருக்கும் இருப்பிடத்தை கண்டு மலக்குமார்கள் சுபசோபனம் கூற செல்லக்கூடிய ரூஹாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லா குடும்பங்களிலும் ஆண்குமர் பெண்குமர்களுக்கு சாலிகான மணமக்களை அமைத்துக் கொடியா அல்லாஹ். சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து நல்ல விதமாக வாழக்கூடிய மார்க்க பற்றை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், திருமணம் முடித்து வாழக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் குழந்தை செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். குழந்தைக்காக மன்றாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ரப்பே, அவர்களை தாய்மைப்படைய அடைய கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தை உண்டாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் சிறந்த முறையில் பெற்றெடுத்து பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்க்க கிருபை செய்ய அல்லாஹ். வளரும் பிள்ளைகள் எல்லாம் சாலிகான பிள்ளைகளாக, பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாக, பெற்றோர்களுக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாக, பெரியோர்களை மதிக்கக்கூடிய பிள்ளைகளாக, ஆசிரியர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய பிள்ளைகளாக, வாழக்கூடிய தகுதி உள்ள பிள்ளைகளாக, ஆலிம்களாக, ஹாரிகளாக, ஹாஃபிஸுகளாக வாழக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். தாய் தந்தைக்குள் பாசத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைகளும் தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகளும் கைகோர்த்து சொர்க்கம் செல்லும் காட்சியை நீ கண்டுகளிக்கக்கூடிய குடும்பங்களாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த அருள்மறை திருமறையை இரண்டு குரான்களாக ஓதி உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். சில இஹ்லாசுகளை ஓதி உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். இஸ்திக்பாரை உணர்ந்து ஓதி உன்னிடம் ஒப்படைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். மனமுகந்து ரப்பே ரஹ்மானே, இந்த மஜ்லிஸை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இது ஒப்புக்கொண்டது சாட்சியை நாங்கள் துனியாவிலே காண வேண்டும் யா அல்லாஹ், சக்கராத்திலும் காண வேண்டும் யா அல்லாஹ், கபரிலும் காண வேண்டும் யா அல்லாஹ், மறுமையிலும் காண வேண்டும் யா அல்லாஹ். நீ கூப்பிடும் இடமெல்லாம் என் அடியார்களே, தொழுகையாளிகளே, ஈமான்தாரிகளே, நோன்பாளிகளே, ஹாஜிகளே, அமல் நிறைந்தவர்களே, சதக்கா நிறைந்தவர்களே என்று நீ கூப்பிடும் இடமெல்லாம் லப்பைக் என்ற குரல் எங்கள் குரல் ஒலிக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்கள் அனைவருக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். முஸ்லிம் உலகத்து உம்மத்துகளே ரப்பே ரஹ்மானே, ஒற்றுமையை கொடுத்து காப்பாத்தியா அல்லாஹ். முஸ்லிம்களுக்கு சாதகத்தை கொடியா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடியா அல்லாஹ். அனைவரும் ஒற்றுமையாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கிளையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. இந்த மஜ்லிஸில் நாங்கள் என்னென்ன ஹாஜத்துக்களை நாடி அமர்ந்திருந்தோமோ அந்த ஹாஜத்துகள் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நிறைவேற்றி கொடுத்த அருள் புரியா அல்லாஹ். எல்லாருடைய உள்ளங்களையும் சுக்குனாக்கு யா அல்லாஹ். கை நிறைந்த முதல் உள்ளவர்களாக, மனம் நிறைந்த ஈமான் நிறைந்தவர்களாக, வாழ்க்கையெல்லாம் ஹக்கை நிறைத்தவர்களாக, எங்களுடைய வாழ்வெல்லாம் சலவாத்தை ஓதியவர்களாக, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இனிமையான மார்க்க பற்றுள்ள சரீரத்தின் பிடிப்புள்ள வாழ்வாக இந்த குரானை கொண்டு எங்களுக்கு தந்து அருள் அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய துவாவை, எங்களுடைய மஜ்லிஸை எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நீ கொடுக்கும் போது நாங்கள் அமல் நிறைந்து இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ்.
அந்த நேரம் இந்த நேரமாக அமைத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறி கூறியிருக்கிறார்களோ அவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் ஒற்றுமையாக வாழச் செய்ய அல்லாஹ். இப்படிப்பட்ட மஜ்லிஸுகளை நாங்கள் தினந்தோறும் நாள்தோறும் மாதந்தோறும் வருடந்தோறும் எங்கள் காலமெல்லாம் நடத்த அருள் புரிந்து விடியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக்க அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத்த அயூனின் வஜஅல் லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். குஃப்ரானக ரப்பனா இலைக்கல் மசீர். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். வஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரு ஃபில் இபாத். அன்னி மசன்னி எல்லுரு அன்த அர்ஹமர் ராஹிமீன். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. இன்னமா சுஹுபதி வ ஹுஸ்னி இலல்லாஹி. இன்னமா சுஹுபதி வ ஹுஸ்னி இலல்லாஹி. இன்னமா சுஹுபதி வ ஹுஸ்னி இலல்லாஹி. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவுலாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாம்.